அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த சூறாவை ஓதி அல்லாஹுவிடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதே போன்று நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய பெரிய தேவைகளையும் பூர்த்தி செய்து தரக்கூடிய ஒரு துஆ, அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கக்கூடிய ஒரு துஆ, வாழ்க்கையில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ். குர்ஆனிலே இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சூரா இந்த சூரத்துல் இஹ்லாஸ். அதிகமானோர் முதலில் மனனம் செய்யக்கூடிய சூறாவும் இந்த சூரத்துல் இஹ்லாஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ்வினுடைய அந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிகவும் விருப்பமான சூரா இந்த சூரத்துல் இஹ்லாஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த சூரத்துல் இஹ்லாஸை நாம் ஒரு தடவை ஓதினால் குர்ஆனிலே மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த நான்கு வசனங்களை கொண்ட சூரா மக்காவிலே இறக்கி வைக்கப்பட்ட இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். ஏராளமான சிறப்புகள் இந்த சூறாவுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி பிரார்த்தனை செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எவ்வளவு பெரிய தேவைகளாக இருந்தாலும் அவன் அதனை நிறைவேற்றி வைப்பான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.